அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு சிவாலயத்திற்கு வந்திருக்கோம். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் Dhanavasi Karadu பகுதியில் 1 கோடி சிவலிங்கம் அமைக்கும் பணி வெகு சிறப்பாக தொடங்கப்பட்டது. இந்த 2 வருடங்களில் சுமார் 5.5 லட்சம் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சிவனை வழிபட்டு செல்கின்றனர். மேலும் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறியதற்காகவும் ஆலயத்தின் வளர்ச்சிக்காகவும் தங்கள் விருப்பத்திற்காகவும் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வருகின்றனர். பக்தர்கள் வழங்கும் சிவலிங்கமானது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகிறது. ஜோதிலிங்கம், காசிலிங்கம், பஞ்சபூதலிங்கம், அஷ்டலிங்கம் என பல வடிவத்தில் இங்கே சிவன் காட்சி தருகிறார். சிவனடியார் அறக்கட்டளை என்ற பெயரில் இந்த 1 கோடி சிவலிங்க திருப்பணி வெகு சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த சிவாலயத்திற்கு சென்று வந்தால் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் உண்டாவதை உணர முடிகிறது. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் நிச்சயம் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகி இறைவன் அருளை பெற முடியும் என்பது இங்கு வரக்கூடிய பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சத்தியமங்கலத்தில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த 1 கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு நீங்களும் ஒரு முறை சென்று இந்த ஈசனை தரிசனம் செய்து வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவினை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. இன்னும் இது போன்ற சிறப்பான பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் தமிழன் டிராவல் மீடியா யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.